3 ரகசிய தீவிலிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி நிறுவனத்துக்குள்ள பல்லாயிரம் கோடி எப்படி முதலீடு செய்யப்பட்டது? யார் அந்த சீனாக்காரர்? தாய்வான்ல இருந்தும் அரேபியாவில இருந்தும் அந்த 2 பேர் இந்தியாக்குள்ள பல்லாயிரம் கோடியை எப்படி உள்ள கொண்டு வந்தாங்க? எப்படி அதை அதானிக்கு கொடுத்தாங்க? 2013 ஹெலிகாப்டர் ஊழல்ல மாட்டின சாங் சுங் லிங் அப்படிங்கிற சைனாக்காரருடைய பேரை ஏன் மோடி அரசாங்கம் 2018 குற்றப்பத்திரிகையிலிருந்து நீக்குச்சு? இதுக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு? அதானி நிறுவனம் மிகப்பெரிய ஊழல் பண்ணிருக்குங்கிற மொத்த தகவலையும் இந்தியாவினுடைய ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ், இந்தியாவினுடைய செபி தலைவர் கையில கொடுத்திருக்காங்க. ஆனா செபி தலைவர் இன்னைக்கு அதானியினுடைய என்டிடிவியினுடைய தலைவரா எப்படி வந்து உட்கார்ந்தாரு? அவருக்கு எவ்வளவு கோடி பணம் கைமாறி இருக்குன்னு ஒரு பெரிய அதானி பல்லாயிரம் கோடி பங்குச்சந்தையில முறையீடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஆதாரப்பூர்வமான தகவலை சில மாசங்களுக்கு முன்னாடி ஹிண்டன்பர்க் அறிக்கையா வெளியே வந்துச்சு. அந்த அறிக்கையை தொடர்ந்து இப்ப ரெண்டாவது மிக முக்கியமான அறிக்கைகள் வெளியே வந்திருக்கு. இந்த அறிக்கையை வெளியே கொண்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா organised crime and corruption reporting project அப்படிங்கிற இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணக்கூடிய ஒரு குழு வந்து தகவலை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இந்த அறிக்கையை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த அறிக்கையில பல திடுக்கிடும் தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. 2014க்கு பிறகு மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதானியினுடைய நிறுவனம் வந்து பயங்கரமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பங்கு சந்தையில் அதனுடைய பங்குகளுடைய விலை வந்து உயர்ந்துகிட்டே போயிருக்கு. இது வந்து எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கறதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா வந்து எழுந்திருக்கு. இந்த பங்கு சந்தையினுடைய பங்கு விலையேற்றம் ஆர்டிபிஷியலா திருட்டுத்தனமா கருப்பு பணத்தை பயன்படுத்தி வெளிநாடுகளிலிருந்து அதானி நிறுவனத்துக்குள்ள முதலீடு செய்யப்பட்டு அதனுடைய பங்குகள் வந்து ஆர்டிபிஷியலா உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை தான் இந்த நிறுவனம் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அதுல ரொம்ப ரொம்ப குறிப்பா சொல்ல போனா Mauritius, British Virginia Island, United Arab Emirates இப்படிங்கிற 3 இடத்துல இருந்து பல்லாயிரம் கோடி பணம் இந்தியாக்குள்ள வந்திருக்கு. இதை கொண்டு வந்து சேர்த்தது யாரு அப்படின்னா மிக மிக ரகசியமான 2 நபர்கள். ஒருத்தருடைய பேரு நாசர் அலி, இவர் வந்து அரேபியா நாட்டை சார்ந்தவர். இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா சாங் சுங் லிங், இவர் தாய்வானை சார்ந்த ஒரு சீனாக்காரர். இவங்க 2 பேருமே அதானியினுடைய அண்ணனான வினோத் அதானி இருக்கார் இல்லையா, அவரோட கூட்டு சேர்ந்து வெளிநாடுகள்ல தீவுகள்ல கருப்பு பணத்தை பதுக்கி வச்சு அங்க இருந்து இந்தியாக்குள்ள இந்த பணத்தை பங்குச்சந்தையில முதலீடு பண்ணியிருக்காங்க. கருப்பு பணங்களை மணி லாண்டரி பண்ணக்கூடிய இந்த ரகசியமான 2 நபர்கள், அதாவது இந்த நாசர் அலி அப்படிங்கிறவரும் சாங் சுங்லிங் அப்படிங்கிற சைனாக்காரரும், இவங்க 2 பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு நிதி கட்டமைப்பை வந்து பெர்முடா அப்படிங்கிற ஒரு தீவுல உருவாக்குறாங்க. ஏன் அந்த தீவுல அதை உருவாக்குறாங்க அப்படின்னா அங்கதான் பாத்தீங்கன்னா வரி வந்து மிக மிக குறைவு, ஏன் வரியே கிடையாது, வரி இல்லாத ஒரு புகலிடம்னு சொல்லுவாங்க, அதாவது டாக்ஸ் ஹாவன்ஸ்னு அதை சொல்லுவாங்க. அந்த தீவுகளில் பாத்தீங்கன்னா வரியே ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். நிறைய போலி கம்பெனிகள் தான் அங்கே உருவாக்குற வேலையே. அப்படி போலி கம்பெனிகளை உருவாக்கி கள்ள பணங்களை கருப்பு பணங்களை அந்த தீவுகளுக்குள்ள கொண்டு வந்து அங்கிருந்து வேற வேற நாடுகளுக்கு முதலீடு பண்றதுக்காகவே உருவாக்கப்பட்டதுதான் அந்த தீவுகள். அப்படிப்பட்ட பர்முடா தீவுல தான் பாத்தீங்கன்னா இந்த குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்ட் அப்படிங்கிற நிதி கட்டமைப்பை வந்து உருவாக்குறாங்க. இந்த நிதி கட்டமைப்பு இருக்கு இல்லையா, குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்ட் அப்படிங்கிற நிதி கட்டமைப்பு, அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மொரீஷியஸ் மாதிரியான தீவுகள்லையும் பிரிட்டிஷ் விர்ஜீனியா மாதிரியான தீவுகள்லையும் அதே மாதிரி UAE மாதிரியான இடத்துல ரெண்டு மிக முக்கியமான நிதி நிறுவனங்களோட சில கூட்டமைப்பு வேலைகளை செய்யறாங்க. அது எந்தெந்த நிதி நிறுவனங்கள் அப்படின்னா எமர்ஜிங் இந்தியா ஃபோக்கஸ் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் அதே மாதிரி EM research and fund அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்பு இருக்கு இல்லையா, EIFF அப்படிங்கிற அமைப்பும் EMRF, இந்த அமைப்புகளோட ஒன்னா சேர்ந்து பல்லாயிரம் கோடிகள் கருப்பு பணத்தை வந்து இந்த நிறுவனத்தினூடாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய ஷேரை வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதானி போர்ட்டும் அதானியினுடைய ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அப்படிங்கிற கம்பெனியும் சரி, Adani power and Adani transmission, இது மாதிரி 4 மிக முக்கியமான இந்திய பங்குச்சந்தையில லிஸ்டான அதானியினுடைய நிறுவனத்தினுடைய பங்குகளை ரகசியமா வாங்கியிருக்காங்க. மேல சொல்லப்பட்ட இந்த ரெண்டு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு நிறுவனங்களும் அதானியினுடைய அண்ணன் இருக்கார் இல்லையா, வினோத் அதானி, அவர் ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு. அந்த நிறுவனத்தோட ஒன்னா சேர்ந்து நிதிகளை எப்படி முதலீடு பண்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு அட்வைசரி அக்ரிமெண்ட் வந்து 2010 இவங்க போட்டிருக்காங்க. அந்த அட்வைசரி நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா துபாயில இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அதானியினுடைய அண்ணனான வினோத் அதானி பெரும்பாலும் துபாயில தான் இருப்பார். இது மாதிரியான தீவுகள் இருக்கக்கூடிய இந்த ரகசிய நிறுவனங்களா இருக்கட்டும், இந்த ரகசிய நபர்களா இருக்கட்டும், இவ்வளவு கோடிகள் பணத்தை கொண்டு வந்து இந்திய பங்குச்சந்தையில கொட்டியிருக்காங்க. அதானியினுடைய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஷேர்ஸை வந்து வாங்கியிருக்காங்க. இந்தியாவினுடைய பங்கு சந்தையில சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு லிஸ்டட் கம்பெனியில் இருக்கக்கூடிய ஈக்விட்டி ஷேர்ஸ் இருக்கு இல்லையா, பங்குகள், அந்த பங்குகள்ல 75% மட்டும்தான் ப்ரமோட்டர்ஸ் கையில வச்சிருக்க முடியும், ப்ரமோட்டர்ஸ் வாங்க முடியும். பேலன்ஸ் 25% ஃப்ரீ ஃப்ளோட் பண்ணணும், அதாவது பொது வெளியில வந்து அதை மார்க்கெட்ல விடணும். அந்த 25% பப்ளிக் வாங்கி அதை டிரான்சாக்ஷன் பண்ணணும். அதுல எந்த காரணம் கொண்டும் ப்ரமோட்டர்ஸ் வந்து முதலீடு பண்ணக்கூடாது. அப்படி முதலீடு பண்ணா அது ஃப்ராடு, அது பினான்சியல் கிரைம் அப்படின்னு இந்தியாவினுடைய பங்குச்சந்தையில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. ஆனா அதானியினுடைய ரகசிய நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல அந்த ரெண்டு ரகசிய நபர்கள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த 25% பங்குகள் வந்து ஃப்ரீ ஃப்ளோட்டுக்காக ஒதுக்கப்படணும்னு ரூல் சொல்லுது இல்லையா, அதை மதிக்காம அதுல ஏறத்தாழ 8% 13% வரைக்கும் இந்த கருப்பு பணங்களை பயன்படுத்தி இந்த ரகசியமான நிறுவனத்திலிருந்து முதலீடு பண்ணி அந்த பங்குகளை வாங்கியிருக்காங்க. இது இந்திய பங்குச்சந்தையினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி மிகப்பெரிய பினான்சியல் குற்றம். இந்த குற்றத்தை செஞ்சவங்க கட்டாயம் கைது செய்யப்படணும். அதாவது இன்னும் ரொம்ப சிம்பிளான லாங்குவேஜில் சொல்ல போனா, அதானியினுடைய கருப்பு பணங்கள் வெளிநாடுகளில் வெளித்தீவுகளுக்கு கொண்டு போகப்பட்டு அந்த வெளித்தீவுகளிலிருந்து வேறு வேறு புதிய நபர்கள் மூலியமா, புதிய நிறுவனங்கள் மூலியமா திருப்பி இந்தியாக்குள்ளேயே முதலீடு செய்யப்பட்டு பங்கு சந்தையில அதானி நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்கி ஒரு செயற்கையா அதானி பங்குகள் வந்து பங்குச்சந்தையில மிக உயர்வு விலையில வித்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஆர்டிபிஷியலான அதனோட பூமை வந்து காமிச்சிருக்காங்க. இப்படி காமிக்கிறதுனூடாக என்ன நடக்கும் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களா இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் மத்தியில இந்தியாவில் வந்து அதானி அப்படிங்கிற நிறுவனம் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அப்படின்னு ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனை உருவாக்கி, குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ் மேன் இப்படியெல்லாம் ஒரு ப்ரொஜெக்ஷனை பண்ணி இந்தியாவினுடைய பொது சொத்தா இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டா இருக்கட்டும், இல்ல ஹார்பரா இருக்கட்டும், இது எல்லாமே அதானி நிறுவனத்துக்கு தொடர்ச்சியா விற்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய அரசுக்கு சொந்தமா இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கங்களா இருக்கட்டும், இல்ல நிலக்கரி இருக்கக்கூடிய ப்ராஜெக்டா இருக்கட்டும், இது எல்லாமே அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அதானி நிறுவனம் ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லான நிறுவனம், பங்குச்சந்தையில அதனுடைய பங்குகள் வந்து மிக உயர்ந்த விலையில வித்துக்கிட்டு இருக்கு, அதனால அந்த நிறுவனத்தை வந்து யாரும் போட்டி போடவே முடியாது அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன் உருவாக்கி இருக்காங்க. அந்த ப்ரொஜெக்ஷன் முழுக்க முழுக்க திருட்டுத்தனமாக வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ரகசிய தீவுகள் இருக்கக்கூடிய ரகசிய நபர்களால் நடத்தப்படக்கூடிய ரகசிய கம்பெனிகளால முதலீடு செய்யப்பட்டு ஒரு ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்ண ஒரு விஷயம். அப்ப இந்திய மக்களுடைய சொத்தை, இந்திய நாட்டினுடைய சொத்தை சூறையாடுறதுக்காகவே பங்குச்சந்தையில பல்லாயிரம் கோடி பணத்தை கொண்டு வந்து ஒரு சாதாரண கம்பெனியை ஒரு பெரிய கம்பெனியா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வேலைகளை வந்து தொடர்ச்சியா அவங்க செஞ்சிருக்காங்க. இந்த முறைகேடுகள் குறித்து பல தகவல் வந்து பல அறிக்கைகள் வந்து செபி அப்படிங்கிற அமைப்பு கிட்ட இருக்கு. செபி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்கு சந்தைகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு நிறுவனம். இவ்வளவு ஆதாரப்பூர்வமான தகவல் ஒவ்வொரு நாளும் வெளியே வந்துகிட்டே இருந்தாலும் இதுவரைக்கும் அதானி மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படலை. இது எல்லாத்த விட இன்னும் ரொம்ப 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 கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த அதானிக்கு ரகசியமா பணத்தை முதலீடு பண்ணக்கூடிய ஒரு ஆளா செயல்பட்டு இருக்காரு இல்லையா அந்த சீனாக்காரர். அந்த சீனாக்காரர் யாரு அப்படின்னா, அதானியினுடைய நிறுவனத்துல ஏற்கனவே டைரக்டரா இருந்தவர். அதானிக்கு சில நிறுவனங்கள் வந்து சிங்கப்பூர்ல இருந்துச்சு. அந்த நிறுவனங்களை வந்து பராமரிச்சுட்டு இருந்தவர் தான் இந்த தாய்வானை சார்ந்த சீனாக்காரர். இவர் மேல பாத்தீங்கன்னா ஏற்கனவே 2013லயே இந்தியாவில் இருக்கக்கூடிய விஐபிக்களுக்கு ஹெலிகாப்டர் வாங்கின ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு மிகப்பெரிய ஊழல் பண்ண ஒரு நபர் தான் அந்த நபர். அவருடைய பேர் பாத்தீங்கன்னா 2013லயே ஊழல்வாதின்னு சார்ஜ் ஷீட்ல இருந்துச்சு. மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனே 2018ல இடியினுடைய சார்ஜ் ஷீட்ல இருந்து சீனாவை சார்ந்த அந்த கொள்ளையருடைய பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இது ஏன் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இவர் முழுக்க முழுக்க அதானிக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்காகவே இந்தியாவுக்கு ஹெலிகாப்டர் வாங்கின ஊழல்ல இருந்து அவருடைய பேரை வந்து நீக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னா, அதானி நிறுவனம் 2013 இருந்தே இது மாதிரியான முறைகேடுல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு இந்தியாவினுடைய ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற விங் தகவல்களை சேகரிச்சு செபி அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனா செபி எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இது குறித்து அன்னைக்கு இருந்த ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் தலைவர் நைஜிப் ஷா வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. அன்னைக்கு இருந்த செபி தலைவரான உபேந்திர குமார் சின்ஹா கிட்ட நாங்க இவ்வளவு தகவல்களை கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அதானி நிறுவனத்தின் மேல எந்த நடவடிக்கையுமே இன்னைக்கு வரைக்கும் எடுக்கப்படலை. இதுல அதிர்ச்சிகரமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்போதைய செபி தலைவராக இருந்த உபேந்திர குமார் சின்ஹா இருக்கார் இல்லையா, இப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா NDTVயினுடைய தலைவரா இருக்காரு.
அதாவது போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா என்டிடிவி அதானி நிறுவனம் விலைக்கு வாங்குது. அதானி நிறுவனம் விலைக்கு வாங்கின உடனே அதனுடைய டைரக்டரா யாரை கொண்டு வந்து உட்கார வைக்குது அப்படின்னா முன்னாள் செபி தலைவராக இருந்த இந்த உபேத்குமார் சிங்கை கொண்டு வந்து உட்கார வைக்குது. இவர்கிட்ட தான் பார்த்தீங்க அப்படின்னா அதானி நிறுவனம் வந்து கடந்த காலங்களில் பண்ண ஊழல் குறித்தான எல்லா தகவலையும் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் விங் வந்து 2013 கொடுத்திருக்காங்க. இப்படி அதானியினுடைய ஃப்ராடு குறித்து, முறைகேடு குறித்து நிறைய தகவல்கள் வந்து தொடர்ச்சியாக வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஆய்வுபூர்வமான ஆவணப்பூர்வமான விஷயங்கள் வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஆனா அரசாங்கத்திலிருந்து இது வரைக்கும் ஏதாவது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படலை. செபி அமைப்பு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து சில அறிக்கைகளை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் அதானி நிறுவனத்தினுடைய முறைகேடுகள் குறித்து நாங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம், விரைவிலேயே அது குறித்தான தகவலை வந்து நாங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தான் அவங்க வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. அதானி மேல பல குற்றச்சாட்டுகள், குறிப்பா இது மாதிரியான பங்குச்சந்தையில் அவர் பண்ண முறைகேடுகள் குறித்து பல தகவல்கள் வந்து ஆதாரமா வெளியே வந்துருச்சு. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய செபிங்கிற அமைப்பா இருக்கட்டும், இல்லை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டா இருக்கட்டும், இல்லை பிரைம் மினிஸ்டர் அலுவலகமா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதானிங்கிற ஒரு நபருக்காக, அவரை முழுக்க முழுக்க பாதுகாக்கிறதுக்காகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு உங்களுக்கே வெளிப்படையா தெரியும். ஏன்னா அதானி வந்து குஜராத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய முதலாளி. அவர் பிரதமர் மோடியோட மிக மிக நெருக்கமானவர். 2002 குஜராத்தில் மோடி வந்து உச்சத்துக்கு வரும்போதே அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா இந்த அதானியினுடைய பிசினஸை பெருக்கிறதுக்காகவே மோடி வந்து பல விஷயங்களை வந்து அவருக்கு சாதகமாக செஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு தொடர்ச்சியா எல்லா பத்திரிகையுமே வந்து வெளிப்படையா எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்தியாவினுடைய அரசாங்கமே ஒரு முதலாளிக்கு சார்பாக, ஒரு முதலாளியினுடைய குற்ற செயல்களுக்காகவும் அவர் பண்ணக்கூடிய எல்லா ஃப்ராடுகளையும் காப்பாத்துறதுக்காகவும் அவருடைய பிசினஸை பெருக்கிறதுக்காகவே ஒட்டுமொத்தமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.